வணக்கம் நண்பர்களே, ஏர்டெல் டிஜிட்டல் டிவியில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ண போகிறீங்கன்னா, அதாவது ஹெச்டி package நீங்கள் ரீசார்ஜ் பண்ண போகிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். இதில் உங்களுக்கு ஒரு மாதம், அப்புறம் 6 மாதம், ஒரு வருஷம்னு சொல்லி ரீசார்ஜ் பேக் இருக்குது. இதில் என்னென்ன சேனல் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 18 HD channel வந்து வருது. தமிழில் உங்களுக்கு ஒரு 7 சேனல் வந்து வருது. இது கூட உங்களுக்கு குழந்தைங்க சேனலும் இருக்குது, அப்புறம் ஸ்போர்ட்ஸ் சேனல் வருது. மேலும் சில தமிழ் சேனல்களும் இதில் வந்துடும். அதாவது பேசிக்காக வர சேனல் எல்லாமே வந்துடும். சில இதில் Zee3 அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாலிமர்லாம் வராது, அதுவும் இதில் வந்து வந்துடும். இதில் உங்களுக்கு ஒரு மாதம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணால் 298 ரூபா, 6 மாதம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணால் 1498 ரூபா, ஒரு வருஷம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணால் 2998 ரூபா. இது உங்களுக்கு மொத்தம் 6 சேனல் வந்து ஹெச்டி வருது தமிழில். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது உங்களுக்கு பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நான் நம்பர் கொடுத்துருக்கேன், நம்மளோட நம்பர் கான்டாக்ட் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிக்கிங்க. மேலும் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.